அச்சச்சோ, நான் பேசுனது கேட்டுச்சா?
ஆமாம் ஆமாம், கேட்டுச்சு கேட்டுச்சு. அண்ணா, என்னை பார்த்தா உனக்கு குட்டிச்சாத்தா மாதிரியா தெரியுது?
ஆமா, நீ குட்டிச்சாத்தான் தான்.
டேய் அண்ணா, ஏன்டா அப்படி பண்ணுற?
சரி சரி சரி, நீ குட்டிச்சாத்தான் இல்லை. ம் சரியா, வேதாளம். ஓகே.
என்னது வேதாளமா?
ஆமா, ஏதாவது ஒன்று வேணும்னு அடம் பிடிச்சின்னா அது கண்டிப்பாக உனக்கு வேணும். அப்போ நீ வேதாளம் தானே?
ஓ அப்படியா, சரி சரி, இரு இரு, நான் அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
எங்க சித்திமா என்னென்ன சொல்ல போறாங்க?
ஓ, இப்போ நம்ம பேசிக்கிட்டு தான் அம்மாட்ட சொல்ல போகிறோம்னு சொல்கிறியா? இல்லை இல்லை, நான் என்ன சொல்ல போகிறேன் தெரியுமா?
ஐயோ, கார்த்திகா பத்தி சொல்ல போறாளோ?
என்னடாண்ணா சொல்லவா? நீ வருங்கால மருமகளை சூஸ் பண்ணிட்டல, அதை போய் அம்மாட்ட சொல்லவா?
என்ன தங்கச்சிமா இதெல்லாம மனசுல வச்சுக்குவ? அண்ணன் தானே சொன்னேன்.
ஓ, உன் தங்கச்சி இப்போ தான் உனக்கு கண்ணு தெரியுதா? இவ்வளோ நேரம் குட்டிச்சாத்தான் வேதாளம்னு சொல்லிட்டு இருந்த.
என் அண்ணன் தானடா சொன்னேன்.
அதானே பார்த்தேன். ஆனால் ஒன்றும் அண்ணன் அண்ணன்னு சொல்லியே ஏமாத்து போடா.
சரி சரி, அதெல்லாம் மனசுல வச்சுக்க கூடாது. அண்ணன் தானே சொன்னேன்.
சரி சரி, பயப்படாத, அம்மாட்டெல்லாம் சொல்ல மாட்டேன். சரி, என்னோட கிஃப்ட் எங்க? என்னை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கி தரேன்னு சொன்னேன்.
ஐயையோ, லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு வேற போகணுமே. சரி சரி, என்ன வேணும்னு சொல்லு, நாளைக்கு நான் வரும்போது வாங்கிட்டு வரேன்.
என்னது, நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வரியா? எங்கே வர்ற?
ஐயையோ, நம்மளே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோம் போலயே.
என்ன நான் சொல்கிறேன், நாளைக்கு வீட்டுக்கு வர்றியா?
இல்லைம்மா, இல்லை நாளைக்கு இல்லை, நான் எப்போ வரேனோ வாங்கிட்டு வரேன்னு சொல்ல வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி, நான் என்ன வேணும்னு உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஓகேவா?
சரி சரி சரி. சித்தி எங்க?
அம்மா லட்சுமி அத்தை வீடு வரையும் போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்கண்ணா. ஏண்ணா?
இல்லை சோனி, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலான்னா.
ஏண்ணா இரு, நான் இருந்துட்டு போகலாம்.
இல்லை சோனி, நான் மட்டும் வந்திருந்தேனா இருந்திருப்பேன். கார்த்தி வந்தான்ல, ரெண்டு பேரும் போகணும். அவன் இன்னைக்கு நைட்டே சென்னை போகணும்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஓ அப்படியா, சரிண்ணா, போயிட்டு வா.
என்ன மச்சான் சொல்கிற, சென்னை போகிறானா?
ஆமாண்டா, ஏதோ ஃப்ரெண்ட்ஸுங்களோட கெட் டுகெதர் ஃபங்க்ஷனா அங்கே போகணும்னு சொல்லிட்டு இருந்தான்.
நீயும் போறியா?
இல்லை இல்லை, நானா போல.
சரி சரி, எங்கே வந்ததுலேருந்து அவனை ஆளே காணோம், எங்கே போனான்?
அட ஏன்டா அந்த கதையை கேட்குற? மூணு பேருமா தான் வந்தோம். வரும்போதே வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. சரின்னு பஞ்சர் கடையில் விட்டுட்டு தான் ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். சரின்ட்டு திரும்ப போய் பார்க்க போனோம். ஒரு 5 நிமிஷம் ஆகும்னு சொன்னாங்க. அதனால தான் அவன் இருந்து வண்டி எடுத்துட்டு வரேன்னு சொன்னான். நான் வந்துட்டேன்.
ஏய் வண்டி ரெடியானா பாருங்கடா, இல்லைன்னா நான் காரில் தான் வந்திருக்கேன், 4 பேரும் காரில் போயிடலாம்.
இல்லைடா பரவாயில்ல, இப்போ எடுத்துகிட்டு வந்துருவான் கார்த்தி வண்டியை. நானும் அவனும் வண்டியில் வந்துடுறோம், நீ பிரதீப்பும் போங்க.
சரி மச்சான், அப்போ ஓகே.
சரி, என்னடா எப்போ மச்சான்லாம் கூப்பிட மாட்டேன், இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு மச்சான்லாம் கூப்பிடுற.
இனிமே கூப்பிட்டு தானே ஆகணும். டேய் பிரதீப், வாய் மூடுறா, அவன் காதில் கேட்டுற போது. நான் என்ன பொய்யாடா சொன்னேன்? அதானடா உண்மை. ஐயோ, அது தெரியும் போது தெரியட்டும்டா, நீ ஏன்டா உளர்றப்ப?
என்ன பிரதீப் சொன்ன?
இல்லை மச்சான், இப்போ என்னோட பேசிக்கிட்டு இருக்கான்ல, நான் பேசுகிறத பார்த்து பார்த்து அவனுக்கும் பழகிருக்கும், அதனால தான் அப்படி சொல்கிறான்.
அப்படியா, சரி சரி, அப்படி கூப்பிட்டா தானே நல்லா இருக்கு. மாமா மச்சான் கூப்பிட்டா தானே நல்லா இருக்கு.
ஆமாம் மச்சான், அந்த பாண்டிங் தான் நல்லா இருக்கு.
சரி மச்சான், நானும் கிளம்புறேன், லேட் ஆயிடுச்சு.
ம் சரிடா, பார்த்து பத்திரமா போங்க, போயிட்டு கால் பண்ணுங்க.
ம் சரிடா.
ஏய் சோனி, உன்னிட்ட ஒன்று கேட்கணும்.
என்னன்னா, கார்த்தி எந்த காலேஜில் படிக்கிறான்னு தானே கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அப்பாடா, என் தங்கச்சி எவ்வளோ பிரைட்டு. மற்ற விஷயம் எதுவும் புரியுதா இல்லையே, இதெல்லாம் நல்லா புரியுதுல்ல உனக்கு?
சரி விடு, அவள் எந்த காலேஜில் படிக்கிறான்னு உனக்கு தெரிய வேண்டாம்னா விட்டுரு.
சரி சரி சரி, சொல்லு சொல்லு, அவள் எந்த காலேஜில் படிக்கிறா?
அவளும் நானும் ஒரே காலேஜில் தான் படிக்கிறோம், எம்கே காலேஜில் தான் படிக்கிறோம்.
சரி சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ஓ, அவள் எந்த காலேஜில் படிக்கிறேன்னு சொன்னதுக்காகவா?
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லடி. எப்போ நீ கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாம் வாங்கி வந்து கொடுத்துருவேன். இன்னைக்கு உன் பிறந்த நாள் எனக்கு நிஜமா ஞாபகமே இல்லை, அதான் எதுவுமே வாங்காம வந்துட்டேன். சரி, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு, நான் நாளைக்கு வாங்கிட்டு வரேன்.
அப்போ சார் நாளைக்கு எங்களை பார்க்க காலேஜ் வருவீங்க?
ம், உன்னை பார்க்கல, என் ஆளை பார்க்க வருவேன்.
டி அண்ணா.
<laughs> சரி சரி சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
எனக்கு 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 ஒரு பொம்மை கீச்சைன் வாங்கி தரியா?
அடச்சை, ஒரு கீ செயினுக்கா என்னை இந்த பாடுபடுத்தின?
அண்ணா ப்ளீஸ், நான் வாங்கித்தானா.
அட, என்கிட்ட கேட்பேன், நல்லா பெருசாக கேட்பேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு கீ செயின் கேட்குறியேடி.
இல்லைண்ணா, பிள்ளைங்கெல்லாம் பொம்மை கீ செயின் பேக்கில் மாட்டிருக்கும் போது ஆசையாக இருக்கா, அதான் நம்மளும் மாட்டிக்கலாமேன்னு கேட்டேன். வாங்கி தரியா?
<laughs> பார்க்க தான் காலேஜ் படிக்கிற பிள்ளை, ஆனால் இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாவே பண்ணிட்டு இருக்கு.
அண்ணா சொல்லு, நான் வாங்கி தருவியா மாட்டியா?
சரி சரி, வாங்கி தரேன். என் தங்கச்சி கிட்ட நான் வாங்கி கொடுக்காம இருப்பேனா?
அதனால தானே நான் உன்னிட்ட கேட்டேன்.
கண்டிப்பாக நாளைக்கு வரும்போது என் குட்டிச்சாத்தானுக்கு கீ செயினோட தான் வருவேன், சரியா?
தேங்க்ஸ்ண்ணா.
இன்னமும் சின்ன பிள்ளையாவே இருக்கிற. என்ன மச்சான், நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பல? என்ன நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம், இவங்க காதுல கேட்காத மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ஓஹோ, சௌமி இங்கே நின்றுட்டு இருக்காளா? சரி சரி, அதான் பிரதீப் பச்சைக்கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்கான்.
என்னண்ணா சௌமியை பார்த்துட்டு இருக்க?
இல்லை சௌமி, பிரதீப் பச்சைக்கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருந்தான், யாரடா பார்த்தான்னு பார்த்தேன்.
அதை பற்றி உங்களுக்கு தெரியாதுண்ணா, எப்போ பாரு இப்படி தான், எங்கே பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே தான் நிற்பாங்க.
சரி விடு, நம்ம ஏன் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு. சரி நான் கிளம்பட்டா?
ம் சரிண்ணா.
ஹலோ சௌமி, கொஞ்சம் நாங்களும் நிற்கிறோம், எங்களையும் பார்த்துட்டு பாருங்க. எப்போ பாரு ரொமான்ஸ் தானா? பாருடா வெக்கத்தை.
ஏன் மச்சான், இவ்வளோ நேரம் நான் உங்களை தான் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ தான் என் ஆளை பார்த்தேன், அதுக்குள்ளே உங்களுக்கு பொறுக்கலையா?
என்னது மச்சானா?
ஆமாம், நீங்கள் எனக்கு முறை பையன் தானே, அப்போ உங்களை நான் மச்சான் தானே கூப்பிடணும்.
அம்மா தாயே, ஆளை விடுங்க.
ஏன் நான் அப்படி சொல்கிறேன்? அவளும் உனக்கு மறப்பண்ணதான். வீட்டில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, உனக்கும் சௌமிக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு.
என்ன சோனி சொல்ற, எனக்கும் சௌமியாவுக்கும் மேரேஜா?
ஆமாண்ணா, உனக்கும் சௌமிக்கும் மேரேஜ் பண்ணலான்னு வீட்டில் பேசி வச்சிருக்காங்களே, உனக்கு தெரியாதா?
ஏய் சோனி, என்னடி சொல்ற, உண்மையாவா? அம்மா பழமா பேசுனாங்க?
ஆமாண்ணா, நான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
ஐயோ மச்சான், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இவ சும்மா தான் சொல்கிறேன். நீங்கள் ஏன் இப்படி மூஞ்சி வச்சிருக்கீங்க?
என்னது சும்மா சொன்னாளா?
ஆமாண்ணா, நான் சும்மா தான் சொன்னேன்.
ஏய் சோனி, வர வர உனக்கு எது இதுல விளையாடணும்னு விவஸ்தையே இல்லை, போ.
ஐயோ அண்ணா, சீரியஸ் ஆகிட்டியா? சாரிண்ணா.
போ சோனி, கொஞ்ச நேரத்துல எப்படி பயந்துட்டேன் தெரியுமா?
ஏன் மச்சான், அப்போ வீட்டில் என்னை மேரேஜ் பண்ணிக்க சொன்னால் பண்ணிக்க மாட்டீங்களா?
ஐயோ அப்படிலாம் இல்லை சோமி, அது வந்து.
சரி சரி மச்சான், ரொம்ப கஷ்டப்படாதீங்க, எல்லாம் எனக்கு தெரியும்.
என்னது தெரியுமா?
ஆமாண்ணா, நான் எல்லாத்தையும் அவள்கிட்ட சொல்லிட்டேன்.
ஏய், உன்கிட்ட நான் என்ன சொல்லி சொன்னேன்? யார்ட்டையும் சொல்லாதன்னு சொல்லி தானே சொன்னேன்.
டேய் அண்ணா, அவெல்லாம் யார்ட்டையும் சொல்ல மாட்டா, பயப்படாத.
ஏய், யார்ட்டையும் சொல்லிட மாட்டாள்ல? நான் இன்னும் கார்த்திகாட்டையே லவ் சொல்லலடி.
அதெல்லாம் சொல்ல மாட்டா, ஒன்றும் பயப்படாத. நாளைக்கு காலேஜ் வர்றதே அவள்கிட்ட லவ் சொல்ல தானே வர்ற?
ஆமா சோனி, நாளைக்கே சொல்லிடலாம் தான் நினைக்கிறேன்.
சரி சரி, அவள்கிட்ட லவ் சொல்கிறேன்னு நினச்சிக்கிட்டே எனக்கு கீ செயின் வாங்காம வந்துடாத, சரியா?
முடியாது, வாங்கிட்டு வர மாட்டேன். இப்போ எப்படி என்னை ஏமாத்துறேன்? அதெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன்.
டேய் அண்ணா ப்ளீஸ்டா, வாங்கிட்டு வாடா. சும்மா தானே சொன்னேன்.
அதுக்குன்னு இப்படியே ஏமாத்துவ? போடி, வாங்கிட்டு வர மாட்டேன், நான் போறேன். சரி சாமி, நான் போயிட்டு வரேன், நாளைக்கு பார்க்கலாம்.
ம் சரி மச்சான்.
டேய் அண்ணா வாங்கிட்டு வந்துரு, அப்புறம் பார்த்துக்க.
போடி, என்னை எப்படிலாம் ஏமாத்துறேன்? நான் வாங்கிட்டு வர மாட்டேன்.
டேய் அண்ணா ப்ளீஸ்டா, வாங்கிட்டு வாடா.
முடியாது, போடி.
என்ன மச்சான், உன் தங்கச்சி என்னமோ கேட்டுட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு வந்துட்டே இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, ஃப்ரீயா விடு.
அப்புறம் ஏன்டா அவ பின்னாடி இருந்து கத்திட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லடா, பர்த்டே கிஃப்ட் கேட்டா என்ன வேணும்னு கேட்டேன், கீ செயின் வேணும்னு சொன்னான். அதை வாங்கிட்டு வர முடியாதுன்னு சொன்னேன், அதுக்காக பின்னாடி இருந்து கத்திட்டு இருக்கான்.
டேய், ஒரு கீ செயின் உன் தங்கச்சி வாங்கி கொடுக்க மாட்டியா நீ?
டேய், அவளுக்காக சும்மா சொன்னேன்டா, நாளைக்கு வரும்போது வாங்கி வந்து கொடுத்துட்றேன்.
என்ன மச்சான், நாளைக்கு நீ இங்க வருவியா?
டேய், நீ ரொம்ப ஓவரா போற. ஏன் நாளைக்கு வந்தா நீ என் கூட வரலாம் தானே பாக்குற?
ஆமா மச்சான், சௌமிய பார்க்கலாம்ல, அதான்.
போதும் போதும், ரொம்ப வலியாதடா.
அப்ப எப்படிடா கொண்டு அந்த கீ செயின் கொடுப்ப?
டேய் மச்சான், நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க யார்ட்டையும் சொல்லக்கூடாது, சரியா?
அடேங்கப்பா, வெக்கத்தை பாரு. டேய் மச்சான், வெக்கம்லாம் படுறான்டா. ஐயோ, என்னடா மச்சான் வெக்கம்லாம் படுற? உனக்கும் காதலுங்கிற வியாதி வந்துருச்சா என்ன?
ஆமா மச்சான், உன் தங்கச்சி மேலதான்.
என்னது, ஏன் தங்கச்சி மேலையா? டேய், நான் வீட்டுக்கு ஒரே பையன்டா.
டேய், நான் சௌமி ஃப்ரெண்ட் கார்த்திகாவை சொன்னேன்டா.
அப்பாடா, கார்த்தியாவை சொன்னியா? நான் கூட பயந்துட்டேன்டா. டேய் ஏன்டா? சும்மா மச்சான். என்னடா சபரி சொல்ற, உண்மையுமே நீ கார்த்திகா லவ் பண்றியா?
ஆமா சிவா, எனக்கு கார்த்திகா ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ, வெக்கம்லாம் படுறான்டா.
ஏன்டா பிரதீப்?
டேய், அவனுக்கு என்னடா, அவன் இப்படிதான் பேசிட்டு இருப்பான். நீ உண்மையுமே கார்த்திகாவை லவ் பண்றியா?
ஆமா மச்சான், அவளை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. அவளும் என்னோட நல்லா தான் பேசுறா. அதான் நாளைக்கு போய் அவள்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
என்னடா மச்சான், நாளைக்கே போய் சொல்ல போறியா?
ஆமா மச்சான், பிடிச்சிருக்குன்னு சொல்றதை ஏன் நம்ம லேட் பண்ணணும்? அதுக்காக தான் சீக்கிரம் சொல்லிடலாமே.
சூப்பர் மச்சான், நீ போய் சொல்லு.
ஆமாண்டா, நாளைக்கு அவள் காலேஜ் வரும்போது அவள்கிட்ட சொல்லிடலாம்னு தான் இருக்கேன். நீங்க காலையில எத்தனை மணிக்கு வருவீங்க?
அத சோனியை கேட்டாதான் தெரியும். டேய் ஏன்டா விட்டா நீயே மாட்டி விட்டு போயிடுவ போல இருக்கு. சாரி மச்சான், டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. டேய், உன் நாக்கு ரொம்பவே ஸ்லிப் ஆகுது, நாக்கே இல்லாம பண்ணிடுவேன். சாரி மச்சான்.
என்ன பிரதீப் சொன்ன? சோனியை கேட்கணுமா?
இல்லடா, சோனியும் சௌமியும் கேட்டா தானே அவங்க வர்ற டயத்துக்கு தானே கார்த்திகாவும் வருவா, அதைத்தான் சொல்ல வந்தேன்.
சரி பிரதீப், அப்ப நீ சௌமி கிட்ட கேட்டுட்டு எனக்கு கால் பண்ண, ஓகேவா?
ம் சரிடா, நான் கால் பண்றேன்.
சரி மச்சான், கார்த்தி வண்டி எடுத்துட்டு வந்திருப்பான், நான் கிளம்புறேன். நீங்க ரெண்டு பேரும் கிளம்பல?
ஆமாண்டா, நாங்களும் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தோம்.
சரி வாங்கடா போலாம்.
என்ன பிரதீப், இவன் பாட்டுக்கு வா வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு இருக்கான். ஆமாண்டா, வந்தோம், ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியாச்சு, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதானே. டேய், நான் சோனிக்கிட்ட இன்னும் பேசவே இல்லடா. என்னது பேசவே இல்லையா? அப்ப என்னடா பண்ணாங்க இவ்வளவு நேரம்? இல்ல பிரதீப், நாங்க ஒழுங்காவே பேசவே இல்லை. என்னது ஒழுங்காவே பேசவே இல்லையா? அப்புறம் ஒரு மணி நேரமா என்னடா பண்ணிட்டு இருந்த? டேய் ப்ளீஸ்டா, ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன்டா. டேய், நானும் சௌமியும் கூட அப்படி பேசினது இல்லடா. அப்படி என்னதான்டா பேசுவீங்க? டேய் டேய் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. சரி சரி, கெஞ்சாத, ஏதாவது சொல்லி சமாளிச்சு அவனை கூட்டிட்டு போறேன். ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான். ஏமா சோனி, உங்க வீட்டுல பாத்ரூம் எங்க இருக்கு?
மச்சான் வாடா, நான் கூட்டிட்டு போறேன்.
இல்ல மச்சான், எனக்கு இல்ல, சிவா போகணுமா.
எப்போடா நான் எனக்கு வருதுன்னு சொன்னேன்? டேய், கொஞ்ச நேரம் வாயை மூடுடா.
வா சிவா, நான் கூட்டிட்டு போறேன்.
ஐயோ, இவன் காரியத்தையே கெடுத்துருவான் போல இருக்கு. டேய், அவன் பாத்ரூம் எங்க இருக்குன்னு சொன்னா அவன் போய்க்க வேண்டாம். வாடா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னது, என்னட்ட பேசணுமா?
ஆமாண்டா, வாடா. தங்கச்சிமா.
ஓகேண்ணா ஓகேண்ணா, நான் இடத்த காலி பண்ணிடுறேன். யாராவது வர்றாங்களான்னு மட்டும் பார்த்துட்டு பேசிக்கோங்க.
ஓகேம்மா.
ஐயோ, அண்ணன் எதுவும் பாத்திர போகிறான், போங்க.
ஏன், என் மச்சான் இருந்தா என்ன? நான் மச்சான் இருந்தாலுமே பேசுவேனே.
ஓ அப்படியா? அப்போ சரி, இன்னைக்கு எனக்கு அடி கன்ஃபார்ம்.
ஏய் ஏன்டி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் பிரதீப் பார்த்துப்பான்.
ஓ, அப்போ அது உங்கள் வேலை தானா? பிரதீப் அண்ணன் அதனால தான் சபரி அண்ணனை கூட்டிகிட்டு போனாங்களா?
ஆமாண்டி. சரி சரி, நான் போயிட்டு வரட்டா?
ம், பார்த்து பத்திரமா போங்க.
ம் சரி, நீயும் பார்த்து பத்திரமா இரு.
ம்.
சரி, ஒரே ஒரு தடவை I love யூன்னு சொல்லேன்.
ம், நான் சொல்ல மாட்டேன்.
ஏய் சொல்லுடி, யாராவது வந்துட போறாங்க, அவங்க வேற அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், நான் சொல்ல மாட்டேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏய் அம்மு, எனக்காக ஒரே ஒரு வாட்டி சொல்லுடி.
ம்.
ஏய் எனக்கு கொஞ்சம் பாரு. I love you D Ammu.
Love you டூங்க.